அருள்மிகு வெற்றி விநாயகரே போற்றி. அனைவருக்கும் வணக்கம் friends, it's me Latha. I hope you all well. Friends, இன்றைக்கி நாம் என்ன வீடியோஸ் நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ண போகிறேன்றதை நான் உங்களுக்கு முன்னாடியே சொல்லிட்டேன்னா நிச்சயமாக உங்களுக்கு அதை பார்க்குறதுக்கு இல்லை அதை ஸ்கிப் பண்ணிட்டு போகிறதுக்கு உங்களுக்கு வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ அதனால தான் இந்த வீடியோ நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். நைட்டெல்லாம் நாங்கள் கண்ணு முழிச்சிட்டு வந்தோம். அதாவது சிவராத்திரிக்கு அருள்மிகு செல்வ விநாயகர் கோதண்டராமர் திருக்கோயில், மேற்கு தாம்பரம், சென்னை 600045. மேற்கு தாம்பரம், தாம்பரம் ஜங்ஷன் நீங்கள் போனீங்கனாலே பஸ் ஸ்டாண்டு, ரயில்வே ஸ்டேஷன், மீனம்பாக்கம் ஏர்போர்ட்னு எங்கே போகிறவங்களா இருந்தாலும் இல்லை அங்கேருந்து வரவங்களா இருந்தாலும் இந்த கோயிலில் சாமி கும்பிடாத இருக்க மாட்டாங்க. உள்ளே வர முடியலனா கூட வெளியிலேயே நின்னாவது கையெடுத்து கும்பிட்டுட்டு தான் கிளம்புவாங்க, போவாங்க. அந்த மாதிரியான ஒரு சிறப்பான கோயில் தான் அருள்மிகு செல்வ விநாயகர் கோதண்டராமர் திருக்கோயில். பகவானுடைய ஒரு பெரிய ஆசீர்வாதம். நாம் அருள்மிகு செல்வ விநாயகர் கோதண்டராமர் திருக்கோயிலில் சிவராத்திரி விழாக்களை நம்ம சிறப்பாக நம்ம வீடியோ பதிவு பண்ணியிருக்கோம். அந்த வீடியோ எல்லாமே நான் சிவராத்திரி 4 கால பூஜைகள்னு அதே மாதிரி நிகழ்ச்சிகள், சிறப்பு நிகழ்ச்சிகள் நடந்துச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, வித்தியாசமாக இருந்துச்சு. இந்த மாதிரியெல்லாம் கூட கோயில்களில் பண்ணுறதுன்றது உண்மையிலேயே அவ்வளோ பேர், ஒரு 1000க்கும் மேற்பட்டவனர் வந்து அந்த சிவராத்திரியில் பங்கெடுத்துக்கிட்டாங்க. பக்தர்கள் எல்லாருமே சேர்ந்து ஓம் நம சிவாய ஓம் நம சிவாயன்னு சொல்லும்பொழுது உண்மையிலேயே நம்ம இந்த உலகத்தில் இருக்கிற மாதிரியே தெரியல, நம்ம கைலாயத்தில் இருக்கிற மாதிரி இருக்க அந்த அளவுக்கு சிறப்பாக இருந்துச்சு. அதே மாதிரியே கைலாய வாத்தியம் வாசித்தாங்க. அந்த கைலாய வாத்தியம் வந்து எத்தனை முறை கேட்டாலும் இன்னும் கொஞ்ச நேரம் நம்ம கேட்கலாமா அப்படின்னு இருந்துச்சு. அந்த அளவுக்கு அம்மன் வேஷம் போட்டு வந்திருந்தாங்க, காளியம்மன் வேஷம் போட்டு வந்திருந்தாங்க, அங்காளம்மன் வேஷம் போட்டு வந்து அங்காளம்மன் மாதிரி பாட்டு பாடி நடனம்லாம் ஆடினாங்க. சிவபெருமானே வந்து நேராக நமக்கு ஒரு ருத்ர தாண்டவம், சிவ தாண்டவம் ஆடின மாதிரி சிறப்பாக இருந்துச்சு. அந்த அளவுக்கு நிறைய சிவவாத்தியங்கள், கைலாய வாத்தியம், அது மட்டும் இல்லை சிறப்பு நிகழ்ச்சிகள், வேளா வேலைக்கு அன்னதானம், அதே மாதிரி காஃபி, அந்த மக்களுக்கு பக்தர்களுக்கு என்னென்ன தேவைகளோ கைடன்ஸ் அவங்க வந்து மைக்கில் சொல்லிகிட்டே இருப்பாங்க. இப்போ வந்து முதல் காலையாக பூஜை, முதல் கால பூஜை ஆரம்பிக்குதுன்னா முதல் கால பூஜை சொல்லுவாங்க. அதுக்கடுத்து பக்தர்கள்லாம் வந்து நில்லுங்கன்னு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க நம்ம ரமேஷ் சார். அதுக்கு அடுத்து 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 நம்ம ரகு சார், அவங்க எல்லாருமே வந்து கோயிலில் வந்து எல்லாருமே இந்த நம்மளுடைய சிவராத்திரி அப்படின்றது அவ்வளோ ஒரு சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. ஸோ நம்ம கோயிலில் பங்கு பெற்ற உபயதாரர்கள், அதே மாதிரி கோயில் விழாக்களில் நிகழ்ச்சிகளில் பங்கெடுத்துக்கிட்டவங்க, நிகழ்ச்சிக்கு வந்து சிறப்பித்த பக்தர்கள் எல்லாருக்குமே போலீஸ் பாதுகாப்போடு நடந்துச்சு இந்த விழாக்கள் எல்லாமே. ஸோ அதுவும் ரொம்ப மனசுக்கு திருப்தியாக இருந்துச்சு, ஒரு பாதுகாப்பாக இருந்துச்சு. ஏன்னா ஒரு கூட்டம்னு சொல்லும்போது நிறைய பேர் வருவாங்க போவாங்க இல்லையா? அதே மாதிரி ஒரு நகை திருட்டு ஏற்படும், உங்களுடைய பர்ஸு, உங்கள் செல்ஃபோன்ஸு, உங்களுடைய ஜுவல்ஸு இதெல்லாம் நீங்கள் தான் பொறுப்பு. ஸோ கவனமாக இருங்கன்னு காவல்துறை ஒரு பக்கம் எங்களுக்கு அறிவுறுத்திக்கிட்டே இருந்தாங்க, எங்களுக்கு பாதுகாப்பாக இருந்தாங்க. விழாக்கள், சிறப்பு நிகழ்ச்சிகள், அன்னதானங்கள், பூஜைகள், அபிஷேகம், அலங்காரம், ஆரத்தி, அதே மாதிரி கடைசியாக வந்து மூலவர், அதாவது உற்சவர் வந்து திரு சுற்று வருதல், இது எல்லாமே கடைசியாக வந்து அன்னதானத்தோடு முடிஞ்சுது. நாங்கள் எல்லாருமே சிறப்பாக நாங்கள் வழிபட்டு எல்லாருக்குமே நான் வேண்டிக்கிட்டேன். ஏன்னா எனக்கு என்ன ஒரு பெரிய ஒரு மனசில் இருக்கிற எண்ணம்னா, யாருக்கெல்லாம் கோயிலுக்கு வர முடியலையோ, நான் கோயிலுக்கு போயிருந்தேன், நான் வீடியோ எடுத்திருக்கேன், அந்த வீடியோ மூலமாக நீங்கள் எல்லாருமே பார்க்கணும். பார்த்துட்டு சாமியை வேண்டிக்கோங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ நிச்சயமாக அது உங்களுக்கு கிடைக்கும். சிவராத்திரிக்கு கண்ணு முழிக்க முடியல, கோயிலுக்கு போக முடியல அப்படின்ற ஒரு குறை நிச்சயமாக நம்ம வீடியோவை நீங்கள் பார்க்கறதன் மூலமாக அந்த குறை ஓரளவுக்காவது தீரும்னு நான் முழுசாக நம்புகிறேன். ஏன்னா கோயிலில் நடந்த நிகழ்ச்சிகள் ஓரளவுக்கு எனக்கு வீட்டில் வேலையை முடிச்சுட்டு நான் எடுத்திருக்கேன். நீங்களும் பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு சிவபெருமானுடைய அருளும் ஆதிபராசக்தி அம்மனுடைய அருளும் எல்லா தெய்வங்களுடைய அருளும் உங்களுக்கு நிறைவாக இருக்கணும். சிவராத்திரியிடம் எப்படி வேடன் ஒருவன் மரத்துக்கு மேலே, அதாவது அந்த மரம் வில்வ மரம், கீழே சிவபெருமான் லிங்க வடிவில் இருக்காரு. ஒரு புலி ஒன்று துரத்த வருது, உயிருக்கு பயந்துட்டு மேலே ஏறிட்டு வில்வ இலைகளை சிவபெருமான் மேலே லிங்கத்து மேலே தெரியாமல் போட்டுட்டே வராரு. கண்ணு முழிச்சிட்டே இருக்கணும், தூங்கிடக்கூடாதுன்றதுக்காக. அப்போ இரவெல்லாம் கண்ணு முழிச்சு அந்த வில்வ இலைகளை அவர் மேலே போடும்போது சிவபெருமான் மகிழ்ந்து அவருக்கு வரத்தை கொடுக்குறார். அதே மாதிரி தான் நம்ம இரவெல்லாம் நம்ம இந்த மாசி மாதத்தில் வருகிற தேய்பிறை கிருஷ்ணபட்சத்தில் அமாவாசைக்கு முன்னாடி நாள் 14வது நாள் நாம் இந்த சிவராத்திரி விரதம் இருந்து சிவபெருமானை வழிபடும் பொழுது நிச்சயமாக நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி சிவபெருமான் நமக்கு ஒரு நல்ல ஒரு ஒளியை கொடுப்பார். எப்படி அந்த 14ஆம் நாள் அமாவாசைக்கு முன்னாடி நாள் எப்படின்னா அந்த ஒரு கீற்று, அந்த நிலவினுடைய ஒரு கீற்று கொஞ்சம் தெரிஞ்சும் தெரியாமல மாதிரி இருக்கும். அடுத்த நாள் ஒன்றுமே தெரியாது. அமாவாசைனா வந்து இருள் இல்லையா, ஃபுல்லாக இருட்டாயிடும். ஒரு கீற்று நிலா, அந்த நிலாவுடைய ஒரு பகுதி, ஒரு கீற்று, ஒரு சின்ன ஒரு ஒரு அந்த நூல் இழை மாதிரி கூட நம்மளுக்கு தெரியாது. ஸோ அது எதுக்காகனா இந்த 14வது நாள் மாசி மாதத்தில் தேய்பிரையில கிருஷ்ணபட்சத்தில் நாம் இந்த மகா சிவராத்திரிக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோன்னா, மனுஷனோட மனசில் ஏதாவது ஒரு ஆசை இருந்துக்கிட்டே இருக்கும். ஆசை இல்லாமல் இருக்கவே இருக்காது. ஏன்னா மனித பிறப்பே அந்த மாதிரி தான். நம்ம நினைப்போம், இன்னைக்கு வேணுமா, சரி சந்தோஷம். நாளைக்கு என்ன தோணுதுன்னா, நம்ம இதுவாக வேணும்னு நினச்சோம், இதை விட இன்னொன்று சூப்பராக இருக்கே, அது நம்மளுக்கு கிடச்சா எப்படி இருந்திருக்கும், எப்படி இருக்கும்னு நினைப்போம். அது நம்மளுக்கு கிடச்சிச்ச உடனே ஐயோ நம்ம இதுக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டோம், நம்மளுக்கு இன்னொன்று வேணும்னு தோணும். மனிதனுடைய மனது வந்து அலைப்பாய்கிற மனது, அடுத்தடுத்து என்னென்ன வேணும் என்னென்ன வேணும் கேட்டுகிட்டே போயிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட அலைப்பாய்கிற ஒரு மனதை ஒருநிலைப்படுத்தி இறுதியும் ஒரே ஒரு முடிவான இறைவன் யாருன்னா சிவபெருமான், முக்தியை கொடுப்பவர். அவருடைய திருப்பாத கமலங்களில் நம்மளுடைய இந்த வாழற காலத்தில் நம்ம அவரோட ஒன்றி இந்த வாழ்க்கையை நம்ம வாழ்ந்து அவர் பாதங்களில் முக்தி அடைகிற அந்த ஒரு கீற்று இருந்துச்சுன்னா நிச்சயமாக நம்மளுக்கு அந்த முக்தின்றது கிடைக்காது. ஸோ அந்த ஒரு ஒரு நூல் இழை மாதிரி இருக்கிற ஒரு ஆசைகள் கூட மனசில் இல்லாமல் உண்மையான ஒரு பக்தியோட அவரிடத்துல நாம் சரணாகதி அடையும் பொழுது நிச்சயமாக நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை, மிகப்பெரிய ஒரு சொத்தும் அவர்கிட்ட இருந்து நம்ம வாங்கிக்க முடியும். பணம், பொருள், நிலம், நம்ம சேர்த்து வைக்கிற தலைமுறை தலைமுறையினருக்கான சொத்து மட்டும்தான் இல்லை, நம்ம சேர்த்து வைக்கிற புண்ணியமும் நம்ம மனசில் இறைவனுக்கு அளிக்கக்கூடிய ஒரு இடமும் நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய பங்கு நமக்கு இருக்குது. மிகப்பெரிய ஒரு வெற்றியும் கொடுக்குது, மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தையும் கொடுக்குது. நம்ம வாழுற வாழ்க்கையை நிச்சயமாக பல தடைகள் இருந்தாலும் அந்த தடைகளை சுக்கு நூறாக்கி நம்மளுடைய வாழ்க்கையை ஒருநிலைப்படுத்தி வெற்றியினுடைய பாதைக்கு அழைத்து செல்வது அப்படின்றது இறைவனுடைய அருள் மட்டும்தான். இறைவனுடைய அருள் இருந்துச்சுன்னா நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில எப்பேற்பட்ட கஷ்டங்கள் வந்தாலும் அதை தாங்கி நம்மளால முன்னாடி முன்னேறி போக முடியும் அப்படின்றது தான். ஸோ இந்த சிவராத்திரிக்கு நான் என்ன சொல்ல வரேன்னா, நிறைய பேருக்கு கோயிலுக்கு போக முடியாது, போகக்கூடிய சூழ்நிலை இருக்காது. ஏன்னா அடுத்த நாள் காலையில் வேலைக்கு போகணும், அடுத்த நாள் வந்து நம்ம அமாவாசை வேற இருக்குது. ஸோ நைட்டெல்லாம் கண்ணு முழிக்க முடியாத ஒரு உடல்நிலை கோளாறுகள் இருக்கும். இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருந்தாலும் கூட இப்போ நம்மளுடைய வீடியோஸை நீங்கள் பார்த்தீங்கன்னா சிவராத்திரிக்கு நீங்கள் அங்கேயே இருக்கிற மாதிரியே இருக்கும். நீங்கள் இரவெல்லாம் கண்முழிச்சு நீங்கள் நான்கு கால பூஜைகளும் கோயில்கள்லாம் நீங்கள் செஞ்சு வழிபட்ட ஒரு திருப்தியும் அந்த புண்ணியமும் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும் நம்ம வீடியோவை நீங்கள் பார்க்கும்போது. ஸோ நான் என்ன பண்ண போகிறேன்னா, சிவராத்திரி அருள்மிகு செல்வ விநாயகர் கோதண்டராமர் திருக்கோயில் நான் நிறைய ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 வீடியோ நான் எடுத்திருப்பேன். எல்லாத்தையும் எனக்கு எடிட் பண்ணி போகிறதுன்றது எனக்கு ரொம்ப கஷ்டம். ஏன்னா எனக்கு திருப்பி அடுத்த ஒரு பூஜை இருக்குது. அடுத்த பூஜை அமாவாசைக்கு இப்போ மயான கொள்ளைக்கு நான் போகணும், இந்த காய்கறிகள்லாம் சூற விடுவாங்க. அதுக்கு அடுத்து பார்த்தோன்னா நம்ம அமாவாசைக்கு ஊஞ்சல் இருக்குது, வீட்டில் வேலை இருக்குது. ஸோ எனக்கு எடிட்டிங் பண்ணி எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து போட்டோம்னா எல்லாமே வந்து தெளிவாக உங்களுக்கு கிடைக்காது. அதனால் அவங்க ஒரு 2 மணி நேரம் 2 மணி நேரம் ப்ரோக்ராம் பண்ணியிருக்காங்க விழாக்கள். ஸோ அந்த சிறப்பு நிகழ்ச்சிகளை நான் உங்களுக்கு ஒரு 10 நிமிஷம், 2 நிமிஷம், 5 நிமிஷம் எப்படி எப்படிலாம் அவங்க எடுத்திருக்காங்களோ நான் உங்களுக்கு அப்படியே நான் போடுறேன், நீங்கள் பாருங்கள். ஸோ எடிட்டிங் சரியா இல்லைன்னு நினைக்காதீங்க. அந்த வீடியோ அங்கே என்ன நடந்ததோ கோயிலில் அந்த நிகழ்ச்சியை நான் உங்களுக்கு அப்படியே உங்கள் கண்ணு முன்னாடி கொண்டு வரணுன்றது இறைவன் எனக்கு கொடுத்த ஒரு கட்டளை. அந்த ஒரு பணியை தான், அந்த ஒரு சேவையை தான் நான் பண்ணிகிட்ருக்கிறேன். போயிட்டு பாப்பா, அந்த ஒரு சேவையை தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ உங்களுக்கு கோயில் போக முடியல, நீங்கள் சிவராத்திரிக்கு நீங்கள் வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்கணும், கோயிலுக்கு நீங்கள் நிகழ்ச்சிகள்லாம் தரிசிக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நான் அடுத்தடுத்து பகுதி 1, பகுதி 2, பகுதி 3ன்னு நான் தொடர்ந்து நான் போட்டுகிட்டே வரேன். நீங்கள் தொடர்ந்து பாருங்கள், எல்லாருமே பாருங்கள். தெய்வங்களுடைய அருளும் சிவபெருமானுடைய அருளும் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கணும்னு வேண்டிக்கிறோம். ஓம் நம சிவாயம், சிவாய நமகா, ஓம் சக்தி. நான் லதா, புது பெண், என் பேர் லதா. இன்னைக்கு நம்ம அதான் சிவராத்திரி வீடியோ மட்டும் நான் உங்களுக்கு எடுத்து அனுப்புகிறேன். ஸோ எனக்கும் தூக்கம் இல்லை, நானும் தூங்கலை. காலையிலேருந்து நைட் வரைக்கும் வீட்டில் வேலை, நைட்லேருந்து அங்கே கோயிலில் ஃபுல்லாகவே கண் விழிச்சு அங்கே வீடியோ ஷூட் பண்ணுறது, அந்த கோயில் பூஜைகளில் பங்கெடுத்துக்கிறது, அந்த மாதிரியான வேலை. ஸோ குழந்தைய கூட்டி போகிறதுனால குழந்தைய நம்ம தான் பார்த்துக்கணும், டேக் கேர் பண்ணிக்கணும். ஸோ அந்த மாதிரி வேலைகள் நம்ம தெரிஞ்சவங்க, வரவங்க, வீடியோ எடுக்கிறவங்க எல்லார் கூடயும் அந்தந்த நேரத்துக்கு நம்மளுக்கு ஃபுல்லாகவே அந்த இடத்துல நம்மளுக்கு சிவராத்திரிக்கு நம்மளுக்கு நிறைய சேவைகள் நம்ம பண்ண வேண்டி இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் முடிச்சுட்டு நான் வந்து இப்போ மணி வந்து ஒரு 5 மணி இருக்கும், அடுத்த நாள் 5 மணி இருக்கும். இனிமேட்டு நான் வீடியோ ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். எல்லாருமே பாருங்கள், பார்த்து கோயிலுக்கு போங்க, வேண்டிக்கோங்க. உபயங்கள் உங்களால் பண்ண முடியும், உங்களால் வாய்ப்பு இருக்குன்னா நிச்சயம் பண்ணுங்கள். உபயதாரர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். ஏன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டு ஒவ்வொரு விஷயமும் ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது ஆர்கனைசர்ஸ்க்கு நன்றி. போலீஸ் ஆஃபீஸர்ஸு, போலீஸ் ப்ரொடெக்ஷனோட இந்த விழா சிறப்பாக நடந்துச்சு, அவங்களுக்கு நன்றி. பொதுமக்களுக்கு நன்றி. இந்த விழாவில் பங்கெடுத்து கொண்ட அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். விழா சிறப்பாக நடைபெற்றது, அன்னதானம் எல்லாமே சிறப்பாக இருந்துச்சு. எல்லாருக்குமே மனமார்ந்த நன்றிகள். நான் வீடியோ அனுப்புகிறேன், ஒன்றுனா பாருங்கள். ஓம் நம சிவாயம், சிவாய நமகா, ஓம் சக்தி.